ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு தேவையான ஆறுதல் வார்த்தைகள் என்னிடமிருந்து உனக்கு அவ்வப்போது வந்து கொண்டு இருக்கும்போது எனக்கு இவர்களோ அவர்களோ ஆறுதலாக இல்லை என்று ஏன் நினைத்து நீ கவலைப்படுகின்றாய்? யார் உன்னை ஒதுக்கினாலும் நான் உன் உடன்தான் இருக்கின்றேன் என்பதை உனக்கு எத்தனை முறை நான் நிரூபிப்பது? அப்படி இருந்தும் நீ எதையோ நினைத்து கவலைப்படுவது ஏன்? சில காலங்கள் இப்படி இருக்கும். அப்புறம் அவர்கள் மாறி உன்னிடம் நல்ல விதமாக பேசுவார்கள். உன் கவனம் முழுவதும் உன் கடமையில் வைத்தால் போதும். மற்றவைகளை நீ என்னிடம் பிரார்த்தித்தபடி நான் சரியாக்கி தருகின்றேன். உன் மனதளவில் ஏற்படும் முன்னேற்றம் அப்படியே மேற்கொண்டு தொடரட்டும். மற்றவையெல்லாம் நல்லபடி நடந்து கொண்டே இருக்கும். தன்னை காப்பாற்றுவான் என்று நினைத்து எந்த பெற்றோரும் தன் பிள்ளைகளை படிக்க வைப்பதில்லை. தன்னிலை தன் பிள்ளைகளுக்கு வந்துவிடக்கூடாது என்று நினைத்து தன் பிள்ளைகளை படிக்க வைக்கதான் பெற்றோர்கள் நினைப்பார்கள். அதுபோலத்தான் உன்னை நானும் நல்லபடியாக கரையேற்ற வேண்டும் என்று விரும்புகின்றேன். நான் சொல்லும் இந்த கதையை கொஞ்சம் கேள். உன் துக்கங்கள் எல்லாம் முடிந்துவிடும். சிறுவனை அழைத்து கொண்டு அவனது தந்தை ஒரு காட்டிற்கு சென்றார். அப்போது மகனுக்கு ஒரு சவாலை முன்வைத்தார். மகனே, இப்போது உனக்கு முன் ஒரு பெரிய சவால் உள்ளது. அதில் நீ வெற்றி பெற்றால் நீ பெரிய வீரனாகி விடுவாய். இன்று இரவு முழுவதும் நீ தனியாக இந்த காட்டிலேயே இருக்க வேண்டும். உன்னுடைய கண்களானது கட்டப்படும். ஆனால் நீ பயப்படக்கூடாது. வீட்டிற்கு ஓடி வந்து விடவும் கூடாது என்றார். சிறுவன் ஆர்வத்துடன் அந்த சவாலை சந்திக்க தயாரானான். அவனது கண்களை தந்தை துணியால் இறுக கட்டினார். பிறகு தந்தை திரும்பிச் செல்லும் காலடி ஓசை மெல்ல மெல்ல மறைந்தது. அதுவரை தந்தை அருகில் இருக்கிற என்ற தைரியத்தில் இருந்த அவனுக்கு தூரத்தில் ஆந்தை கத்துவதும் நரி ஊளையிடுவதும் நடுக்கத்தை கொடுத்தது. காட்டு விலங்குகள் வந்து தாக்கிவிடுமோ என்ற அச்சத்தில் அவனது இதய துடிப்பானது வழக்கத்தை தாண்டி எகிரியது. மரங்களோ பேயாட்டம் ஆடின. மழை வேறு தூரத் தொடங்கியது. கடும் குளிர் ஊசியாய் உடலை துளைத்தது. ஐயோ, இப்படி நிர்கதியாய் தவிக்க விட்டு என்னுடைய தந்தை போய்விட்டாரே, யாராவது வந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று பல முறை கத்தி பார்த்தான். பயனொன்றுமில்லை. சிறிது நேரத்தில் இனி கத்தி பயனில்லை என்பதை அவனுக்கு புரிந்து கொண்டான். திடீரென்று அவனுக்குள் ஒரு துணிச்சல். என்னதான் நடக்கும் பார்ப்போமே என்று சுற்றுப்புறத்தில் கேட்கும் ஓசைகளை ஆர்வத்துடன் கவனிக்கத் தொடங்கினான். இப்படியே இரவு கழிந்தது. விடியற் காலையில் லேசாக கண்ணயர்ந்தான். சூரியன் உடம்பை சுட்ட போதுதான் கண்கட்டை திறந்து பார்த்தான். கண்ணை கசக்கிக் கொண்டு எதிரே பார்த்தபோது அவனுக்கு ஒரு ஆச்சரியம் இருந்தது.
ஆனந்தம் இருந்தது. அவனுக்கோ அழுகையே வந்துவிட்டது. அப்படி என்ன ஆச்சரியம், அப்படி என்ன ஆனந்தம் அவனுக்கு நடந்ததா என்றுதானே கேட்கிறாய்? அவனுடைய அப்பா என்று கூவி அருகில் அமர்ந்திருந்த தன் தந்தையை பயந்து கழுவி கொண்டான். அப்பா என்று சந்தோஷத்தில் கத்தி கொண்டான். அப்பா, நீங்க எப்போது வந்தீங்க என்று ஆவலாக கேட்டான். சோர்வும் மகிழ்ச்சியும் கொண்டிருந்த அந்த தந்தை, நான் எப்போது மகனை உன்னை விட்டு நான் போனேன் என்றார். இரவு இங்குதான் இருந்தீர்களா என்று கேட்ட அந்த சிறுவனுக்கு தந்தை சொன்ன பதில் என்ன தெரியுமா? உன்னை விட்டு நான் எங்கே போவேன்? பிறகு ஏன் நான் பயந்து அலறிய போதெல்லாம் என்னை காப்பாற்றவில்லை என்று அந்த சிறுவன் கேட்க, நீ ஏன் என்னிடம் பேசவில்லை என்று கேட்டான். உன் மனோதிடம் வளர வேண்டும், நீ எதற்கும் அஞ்சாத வீரனாக வேண்டும் என்பதற்காக நான் மௌனம் காத்தேன் என்றார். ஏனென்றால் அச்சத்தின் உச்சத்தை எட்டும் போது துணிச்சலானது தானே வரும் என்றார் தந்தை. மகனுக்கு தந்தையின் நோக்கம் புரிந்தது. கடவுளும் அந்த தந்தையைப் போலத்தான், நானும் அது போலத்தான் நம்மோடு இருக்கிறார். துன்பத்திலும் சோகத்திலும் தவிக்கும் போதும் துவண்டு விடாமல் நம் வீரர்களாக வேண்டும் என்பதற்காகவே பல நேரங்களில் மௌனம் காத்து வெறும் பார்வையாளராக போலவே இருக்கின்றேன். உன் கண்ணை கட்டி காட்டில் விட்டாலும் உன் அருகில் நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு துணிந்து இறங்கு. எப்போதும் என்னுடைய துணை பல ரூபங்களில் உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும். கவலையே படாதே. உனக்கு எந்த துன்பம் வந்தாலும் உன் அப்பா நான் இருக்கின்றேன் நம்பிக்கையோடு செயல்படு. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அப்பா நான் இருக்கிறேன். சந்தோஷமாக இரு. எதற்கும் பயப்படாதே. துணிச்சல் ஒன்றுதான் உன்னை வெகுவாக வளர வைக்கும்.